Amen. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளில ஒரு வசனத்தை நாம தியானிக்கலாம். தம்முடைய சீசரை நோக்கி, தம்முடைய சீசரை, நாமெல்லாம் யாரு? அவருடைய சீசர்கள். நாம் வந்து இயேசு கிறிஸ்துடைய பக்தர்கள் அல்ல, இயேசு கிறிஸ்துடைய பக்தர்கள் அல்ல, நம்மெல்லாம் யாரு? சீசர்கள். தம்முடைய சீசர்களை நோக்கி கேட்கிறாரு, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள்? ஏங்க அவருக்கு தெரியாதா? ஒரு வசனம் இருக்கு, மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் ஒருவரையும் குறித்து அவரிடத்தில் யாரும் சாட்சி கொடுக்க வேண்டியது இல்லைன்னு வசனம் இருக்கு. அவர்கிட்ட யாருமே யாரை பத்தியும் சாட்சி சொல்ல வேண்டியது இல்லையா? ஆ ஆண்டவரே இங்க பாருங்க ஆண்டவரே, இவங்க ரொம்ப நல்லவங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. ஆண்டவரே இவங்க பாருங்க ஆண்டவரே சரியில்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவர் சொல்றாரு, மனுஷர் உள்ளத்தில் இருப்பதை அவர் உள்ளத்தில் இருப்பதை அறிந்திருக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் நம்ம ஆண்டவர் தான். மனுஷன் என்ன பார்க்கறான்? முகத்தை பார்க்கறான். அவர் இருதயத்தை பார்க்கிறார். மனுஷருடைய உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் அவரிடத்துல யாரு யாரை குறித்து போய் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் மனசுக்குள்ள நினைக்கும் போதே தெரியுது. அவர் ஆனால் சீசர்களை கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிக்கிறாங்க, இந்த மக்கள்லாம் என்னை பத்தி என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. அல்லேலூயா. அதுக்கு ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, அவர் உங்களை யோவான் ஸ்நானகன்னு சொல்றாங்க, உங்களை எலியான்னு சொல்றாங்க, உங்களை தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க ஆண்டவரே. அப்ப அவர் கேட்குறாரு, என்னை நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? ஆண்டவர் உங்கள்கிட்ட கேட்குறாரு, மகனே என்ன நீ என்னன்னு சொல்ற, என்னை யாருன்னு நீ சொல்ற, மகளே என்ன நீ யாருன்னு சொல்றன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் ஒரே வார்த்தையை சொல்ல முடியாது இல்லை. இப்போ ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த டாக்டர் இங்கே வந்து நிற்கிறார், சுற்றி ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க.
என்ன யாருன்னு சொல்கிறீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க டாக்டர் அப்படின்வாங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க எனக்கு என்னுடைய டீச்சர், எனக்கு வந்து டாக்டர் தொழிலை கற்றுக் கொடுக்குறவர் அப்படின்வாங்க. இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க இவர் என்னுடைய கணவர் அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க இவர் என்னுடைய அப்பா அப்படின்வாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க என்னுடைய அண்ணன்னு சொல்லுவாங்க, தம்பின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் அவரை எந்த கோணத்தில் பார்க்குறாங்களோ அதை சொல்லுவாங்க. ஆண்டவர் இந்த மாலை வேளையில் உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து தனிப்பட்ட விதத்தில் கேட்குறாரு, நீ என்ன யாருன்னு சொல்கிற, என்ன யாருன்னு சொல்கிற, என்னன்னு நம்ம சொல்கிறது. ஆ ஆமாம், ஒரு பாட்டு கூட இருக்கும், யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் எதை சொல்லி பாடிடுவேன். நம்ம என்னன்னு சொல்ல முடியும் இயேசுவை? ஆ என்னன்னு சொல்ல, ஒரு நேரம் இருக்கிறவராகவே இருக்கிறவரேன்னு, ஆ ஒரு நேரம் ஒன்றுமே சொல்ல முடியாமல் அப்படியே நிற்போம். இந்த வார் இந்த வார்த்தை நமக்கு எதை குறிக்குதுன்னா, நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் அவரை நாம் எப்படி பார்க்குறோம். போராட்டமான சூழ்நிலையில் யெகோவா ஷாலோம்னு நான் உங்களை சொல்லுவேன் ஆண்டவரே. ஆ ஒரு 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 விசுவாசியை கூப்பிட்டு அவங்க ரொம்ப ஒரு போராட்டமான பாதையில் கடினமான பாதை வழியாக போயிட்டு இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு நீங்கள் இயேசுவை என்னங்க சொல்கிறீங்கன்னா அவரை நான் யெகோவா ஷாலோம்னு சொல்லுவேன் அப்படின்னுவாங்க. ஒரு உடம்பு சரியில்லாதவங்க சரீரத்தில் பலவீனத்தோடு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் இயேசுவை என்னங்க சொல்லுவீங்கன்னா யெகோவா ராஃபான்னு சொல்லுவேங்க அப்படின்வாங்க. அல்லேலூயா. ரொம்ப கஷ்டப்படுறவங்க, கடன் பிரச்சனை, பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்கள கூப்பிட்டு இயேசுவை நீங்கள் என்னங்க சொல்லுவீங்கன்னா யெகோவா ஈரேன்னு சொல்லுவேங்க. அவர் எனக்கு என்ன செய்வார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எந்தெந்த சூழ்நிலையில் அவரை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அவரை நாம் சரியாக பார்க்க கற்றுக்கணும். அதனால தான் கேட்குறாரு பாருங்களேன், நீ அவங்க என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அஞ்ஞானிகள் என்னை பற்றி என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் என்ன என்ன சொல்கிறீங்கன்றார். உங்கள் குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவங்க உங்களை இயேசுவை பற்றி என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆ இல்லை உங்கள் பிரச்சனை உங்களை உங்ககிட்ட சொல்லுவோம், இயேசுவை பற்றி உங்கள் பிரச்சனை உங்ககிட்ட சொல்லுவோம். ரப்சாக்கே சொன்னான், ஆ ரப்சாக்கே என்ன சொன்னா, ஆ ஆண்டவரெல்லாம் நம்பாத, அவரெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார், அவர் என்ன பண்ணுவார் உனக்கு அப்படின்னு அவன் சொன்னான். அவன் அப்படி தான் சொல்லுவான், ஆண்டவர் ஒன்றும் செய்ய மாட்டாருன்னு சொல்லுவான், உனக்கு நடக்கவே நடக்காதுன்னுவான், உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, இயேசுவால் அதெல்லாம் முடியாதுன்னுவான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், ஜனங்கள் என்ன எப்படி வேணாலும் சொல்லட்டும், நீ என்ன என்ன சொல்கிற, நீ என்ன யாருன்னு சொல்கிற அப்படின்றார். அல்லேலூயா. நாம் ஆண்டவரை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரை ஏதோ ஒரு சாமி அப்படின்னு பார்க்குற அந்த எல்லையை விட்டு நாம் தாண்டி வரணும். மொத மொத ஆண்டவர்கிட்ட வரும்போது அவரை எப்படி பார்ப்போம்? ஆ ஏதோ ஒரு சாமி, கிறிஸ்தவங்களுடைய சாமி அப்படின்னு பார்ப்போம். அவர் கிறிஸ்தவங்களுடைய சாமி இல்லை, அவர் உலக ரட்சகர். ஆனால் அவர்கிட்ட வந்து ஒவ்வொரு நாள் ஆக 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 அவரோடு நடக்கிற அந்த உறவின் பாதையில் அவர் அவரை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பார்க்கணும். பாவ சோதனை வருது, பாவம் செய்யக்கூடிய ஒரு சோதனையில் நம்ம ஜெயிச்சு வெளியே வந்துட்டோம்னா, ஆண்டவரே நீர் எங்களை பரிசுத்தமாக்குகிற யெகோவா மெக்காதீஸ், என்னை பரிசுத்தமாக்குகிற யெகோ, நீங்கள் மட்டும் என் கூட இல்லைன்னா நான் என்ன வயிருப்பேன்? ஆ எப்படி வேணாலும் போயிருப்பேன் ஆண்டவரே, நான் என் வாழ்க்கை எப்படி வேணாலும் போயிருக்கோம் ஆண்டவரே. ஆ ஒரு பாட்டு கூட இருக்கும், நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ள போயிருப்பேன், மறந்தே போயிருப்பார். என்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்னு பார்க்குறோமா? என்னை வாழ வைக்கிற ஆண்டவர்னு பார்க்குறோமா? எனக்கு சுகம் கொடுக்கிற தேவன்னு பார்க்குறோமா? எனக்கு அற்புதம் செய்கிற ஆண்டவர்னு பார்க்குறோம். யார் என்ன நினைச்சாலும், யார் எப்படி பேசினாலும், தாவீது சொல்லுவார், உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லு. ஒவ்வொரு நாளும் டெய்லி உன் ஆண்டவர் எங்கே போயிட்டார், உன் ஆண்டவர் என்ன செய்கிறார், ஏசு ஏசுன்னா உனக்கு என்ன நடந்துச்சு, உன் ஆண்டவர் என்ன பண்ணார், என்னமோ பெருசாக சொன்ன, என்னமோ பெருசாக சொன்ன, அப்படி நடக்கும்னு சொன்ன, இப்படி நடக்கும்னு சொன்ன, என்ன ஆச்சு அப்படின்னு தாவீதை நாள்தோறும் டெய்லி வாரத்தில் ஏழு நாளும் சத்துருக்கள் அவரை என்ன செய்கிறாங்க, அவர் எலும்பை குத்துற மாதிரி இருந்துச்சான், எலும்புக்குள்ளே இருக்கிற வசனத்தை குத்துற மாதிரி இருந்துச்சான். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போன்ற வசனத்தை நாம் நம்பியிருப்போம். ஆனால் சத்துரு கேட்கும்போது சொல்லுவான், ஆமாம் நீ என்னமோ அல்லேலியா அல்லேலியான்ற, உன் பிள்ளை ஏன் அடங்க மாட்டேங்குது, நீ என்ன அல்லேலியா அல்லேலின்றா, உன் வீட்டுக்காரர் ஏன் ரசிக்கப்படல, நீ என்னமோ அல்லேலியா அல்லேலியான்றோ, உன் புருஷன் ஏன் இப்படி இருக்காரு. இதுதான் எலும்புகளை உருவ குத்துகிறது போல் இருக்கும். அல்லேலூயா. நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, இயேசு என் குடும்பத்தை ரட்சிக்க வல்லவர். ஆண்டவரே நீங்கள் யாருன்னு நான் சொல்லட்டா அப்படின்னு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே நீங்கள் யாருன்னு நான் சொல்லட்டா, நீங்கள் ரட்சகர். ஆ சரீரத்தில் பலவீன நேரத்தில் இருக்கும்போது ஆண்டவரே நீங்கள் யாருன்னு நான் சொல்லவா, நீங்கள் யெகோவா ராஃபா, எனக்கு சுகம் கொடுக்கிற தேவன். ஆண்டவரே நீங்கள் யாருன்னு நான் சொல்லட்டா, நீங்கள் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆண்டவரை பார்க்க கற்றுக்கணும், ஆண்டவரை பார்க்க கற்றுக்கணும். ஆண்டவர்கிட்ட அவரை நடந்துருச்சா, ஆண்டவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு சோகம், இல்லைன்னாலும் ஒரு சோகம், இருக்குன்னாலும் ஒரு சோகம், தான்னாலும் ஒரு சோகம், தர வேணான்னாலும் ஒரு சோகம். கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். எப்படிங்க மகிழ்ச்சி வரும்? இருதயத்தில் ஆயிரம் வேண்டுதல் இருக்கு.
ஆயிரம் பிரச்சனைகள் உள்ள இருக்கு, எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? இதை ஆண்டவர் செய்தார் அப்படின்ற நம்பிக்கையோடு அந்த மகிழ்ச்சியை நம்ம என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அல்லேலூயா. என்னை நீங்கள் யார் என்று சொல்லுகிறீர்கள்? ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்னு உங்களை பார்த்து சொல்றேன். ஆண்டவரே என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்னு உங்களை பார்த்து சொல்றேன். ஆண்டவரே உங்களால செய்ய முடியாதது ஒண்ணுமே இல்லை. ஆண்டவரே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எந்த காரியமா நீங்க அவர்கிட்ட போறீங்களோ அந்த அந்த மாதிரி தான் அவரை நீங்க பார்க்கணும். எப்ப பார்த்தாலும் அப்பா பிதாவே சோத்திரம், அன்பின் பிதாவே சோத்திரம். ஒரு காரியமா அவர்கிட்ட போய் நிற்கும் போது அவரை நம்ம பார்க்கிற பார்வை எப்படி இருக்குன்றதுல கவனம் செலுத்துங்க. அப்படியே போய் எப்பயுமே ஒரே மாதிரி நிற்கக்கூடாது. எப்பயுமே ஒரே மாதிரி ஆண்டவரே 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 ஸ்தோத்திரம் பண்ணும்போது அவரை அட்ரஸ் பண்ணணும். அவரை அட்ரஸ் பண்ணணும். வெளிப்படுத்தின விசேஷத்துல அந்த ஏழு சபைகளுக்கு ஆண்டவர் எழுதுவார். அதில் ஒவ்வொரு இதுலையும் பாருங்களேன், தன்னை யாருன்னு அட்ரஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் பேசுவார் அவர். நீங்கள் படிச்சு பாருங்க, அந்த ஏழு சபைகளுக்கும் ஒவ்வொரு சபைகளுக்கும் அவர் எழுதுறதுக்கும் பார்த்தீங்களா, எடுத்துக்கொள்வோம். என்ன சொல்றாரு பாருங்க, நான் தான் ஆண்டவர் சொல்றேன்னு சொல்லுங்களேன். ஏழு நட்சத்திரங்களை வலது கையில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவி கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அல்லேலூயா. அடுத்த சபை, முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்திருக்கிறவருமானவர் சொல்லுகிறதாவது. ஏங்க அப்படி சொல்றாரு? அதுல அதுல வந்து தன்னை வேற மாதிரி சொன்னாரு. அதுல என்ன சொன்னாரு? ஏழு பொன் குத்து விளக்கு, ஏழு நட்சத்திரங்களை கைகளில் ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவுகிறவர் சொல்லுகிறதாவது. சரி, இங்கேயும் அதே மாதிரி சொல்ல வேண்டியது தானே. இங்கே தன்னை வேற மாதிரி கட்டுறாரு. முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்திருக்கிறவரும் ஆனவர் சொல்லுகிறது. அடுத்த ஒரு சபை பெர்கமு. மூணாவது சபைக்கு தன்னை அட்ரஸ் பண்றாரு. இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது. ஏங்க அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா அவர் தன்னை காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் வேற என்ன சபை இருக்கு அடுத்த? இங்க வேற சொல்றாரு, அக்கினி மயமான கண்களும் அக்கினி ஜுவாலை போன்ற கண்களும் பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்களும் உள்ள தேவகுமாரன் சொல்லுகிறது. அடுத்த ஒரு சபை, அல்லேலூயா. இங்க என்ன சொல்றாரு? ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களை உடையவர் சொல்லு. அப்ப ஏழு சபைக்கும் தன்னை அவர் எப்படி அட்ரஸ் பண்றாரு? இதை அவ்வளவுதானா? இன்னும் என்ன இருக்கு? பிலதெல்பியா. இங்க சொல்றாரு, பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறார். அடுத்தது லவோதிக்கேயா சபைக்கு என்ன சொல்றாரு? உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமா இருக்கிற amen என்கிறவர் சொல்லுகிறார். சரி, ஆண்டவர் பாருங்க, இந்த ஏழு சபைகளுக்கும் ஒரு மெசேஜ் அனுப்புறாரு, ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆ, இப்போ நம்ம லெட்டர்லாம் போடுவோம்ல, இப்போ தான் லெட்டரில் யார் போடுறாங்க? லெட்டர் போடும்போது நலம் நலமறிய ஆவல் அப்படின்னு போடுற மாதிரி அவர் சொல்றாரு. ஒவ்வொருத்தருக்கு எழுதுகிற லெட்டர்லையும் தன்னை ஒரு விதமாக காட்டுறாரு. ஒரு இடத்துல அக்கினி ஜுவாலை போன்ற கண்களை உடையவர் சொல்லுகிறதாவது, இன்னொரு இடத்துல சொல்றாரு ஏழு நட்சத்திரங்களை உடையவர் சொல்லுகிறதாவது, இன்னொரு இடத்துல சொல்றாரு ஏழு ஆவிகளை உடையவர் சொல்லுகிறதாவது. எப்பா நீங்க யார் தான்ப்பா இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா நீ வெளிப்பட்டினா நீ எப்படி தான்ப்பா இருக்கிற சொல்லுப்பா. ஏன் தெரியுமா? அதை நீங்க இன்னும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ தன்னை அதற்கேற்றபடி அவர் காமிக்கிறார். ஃபர்ஸ்ட் முதல் சபை என்ன சபை? எபேசு சபை. எபேசு சபைக்கு என்ன சொல்றாருன்னா, ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கையில என்ன செய்யறாரு? ஏந்தி கொண்டு ஏழு பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறது. அவங்க கிட்ட அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அப்படி தன்னை காமிக்கிறார். அவங்க சூழ்நிலை எப்படி தெரியுமா? ஆதியில் கொண்டிருந்த அன்பை அவர்கள் விட்டு விட்டார்கள். ஆதியில் கொண்டிருந்த அன்பை அவங்க விட்டுட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆண்டவரை விட்டு என்ன செஞ்சுறாங்க? பின்மாறி போறாங்க. அவங்ககிட்ட தன்னை எப்படி காமிக்கிறார்னா, ஏழு நட்சத்திரங்களை கையிலே உடையவர் சொல்லுகிறதாவது அப்படின்னா ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளாம். ஒன்றை நான் என் கையில ஏந்தி இருக்கேன், என்னை விட்டு போயிடாத அப்படின்றார். ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டு மறிதளித்து போனவங்களை சொல்றாரு, ஏழு புன் பொன் குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவுக. ஏழு பொன் குத்து விளக்குகளும் ஏழு சபைகள், ஏழு சபையின் தூதர்கள். அப்ப அவர் சொல்றாரு, நான் உங்களோடய உலாவுறேன், உங்க கூடயே இருக்கேன், உங்களை என் கையில ஏந்திக்கிட்டு இருக்கேன், என்னை விட்டுட்டு போயிடாத அப்படின்றார். அல்லேலூயா. விலகி போகிறவர்களுக்கு அவர் உங்கள் மத்தியிலே உலாவுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, நீ விலகி போகாத அப்படிங்கிறார். அப்ப நம்ம நம்ம நிலைமை என்னவோ அதுக்கேற்றபடி அவர் தன்னை என்ன செய்யறாரு? வெளிப்படுத்துறாரு. அடுத்த ஒரு சபை என்ன சபை? சிமிர்னா சபை. சிமிர்னா சபைக்கு சொல்றாரு, மரித்திருந்து முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்திருக்கிறவருமா நான் சொல்லுகிறேன். அப்ப இங்க ஏன் சொல்றாரு மரித்திருந்து பிழைத்திருக்கிற அப்படின்னா, அங்கே சொல்றாரு, நீ படப்போகிற பாடுகள் உனக்கு நிறையா, என்னுடைய நாமத்து நிமித்தம் நீ பாடுகள் படப்போற, கவலைப்படாத, நான் மரித்தேன் ஆனாலும் பிழைத்திருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன்றதை அவங்கள்ட்ட சொல்றார். முத சொல்லும் போதே என்ன சொல்லிட்டாரு? எப்பா நான் உயிரோட இருக்கேன்ப்பா, நான் மரித்திருந்து பிழைத்திருக்கிறேன், அதனால உன் பாடுகளை பொறு குறிச்சு நீ என்ன பண்ணாத, ஐயப்படாத, கவலைப்படாத, நான் உயிரோடு இருக்கிறேன், எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன். அல்லேலூயா. அவங்களுக்கு தன்னை அடுத்து பெர்கமுக்கு தன்னை என்னன்னு வெளிப்படுத்துறாரு? இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை. இந்த இடத்துல பதினாலாவது வசனத்துல அவங்களுக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு, விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடரலை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கை கொள்ளுகிற உன்னிடத்தில் உண்டு.
இங்க ஒரு பிரச்சனை நடக்குது. என்னன்னா, வேசித்தனம் பண்றது, விக்கிரக ஆராதனை பண்றது, இதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னா பார்த்தீங்களா ஒரு ஆள், அந்த ஆளை வந்து சரி அப்படிங்கிற மாதிரி தவறான போதகங்களையும் ஜனங்களை தவறான வழியிலே வழி நடத்தக்கூடிய காரியங்கள் அங்க இருந்தனால தன்னை எப்படி ஏய் கையில பட்டயத்தோட நிக்கிறவர் சொல்லுகிறதாவதுன்றார். அவரை விட்டு வழி விலகி போறவங்கள ஐயா கையில நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா வாப்பான்றார். உள்ள இருந்துகிட்டு அநியாயம் அக்கிரமம் செய்யும் போது இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது அப்படிங்கிறார். அல்லேலூயா. அப்ப என்ன சூழ்நிலையோ என்ன பிரச்சனையோ என்ன சொல்ல வராரோ அதற்கேற்றபடி தன்னை அவர் என்ன செய்கிறார், அறிமுகப்படுத்துகிறார். அடுத்தது என்ன சபை? தியத்திரா. அக்கினி ஜுவாலை போன்ற கண்கள். மொதவாது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இங்க என்னவா அக்கினி ஜுவாலை போன்ற கண்கள், பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதம். வெண்கலம் எப்படிங்க இருக்கும்? ஏ வெண்கலம் எப்படி இருக்குன்னு நான் சரியா பார்த்ததில்ல. இந்த இந்த பெரிய அந்த கும்பா மாதிரி வச்சிருப்பாங்க முந்தியெல்லாம். அது எங்கேயோ பார்த்த நினப்பு இருக்கு. ஒருவேளை சினிமால கினிமால பார்த்தனோ இல்லை நேராக பார்த்தனோ தெரில. வெண்கலம்ன்றது அப்படி இருக்குன்றது தெரியும். ஆனால் பாதமே வெண்கலமா, அதுவும் பிரகாச உலையில்ட்ட இரும்பை கொண்டுட்டு போய் நெருப்புல போடுங்க, இரும்பு எப்படி இருக்கும்? தக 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 தகன்னு இருக்கும். அப்போ வெண்கலத்தை நெருப்புல போட்டால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட வெண்கல பாதங்களை உடையவர் சொல்லுகிறதாவனா அப்படி என்னங்க அங்க இவ்வளோ தன்னை பயங்கர டெரராக அறிமுகப்படுத்துறாரு அப்படின்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இருபதுல ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும். யார் யார் வேசித்தனம்? என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும், விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை அவர்கள் புசி புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படிக்கு நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். இந்த சபையை பார்த்து சொல்றாரு. இந்த சபை பேர் என்ன? தியத்தீரா சபைக்கு சொல்றாரு, ஏய் சபையே, நீ உள்ளுக்குள்ள ஒரு பொம்பளைய விடுற ஒரு தீர்க்கதரிசின்னு ஒன்று வந்துட்டு போகுது, அது வந்து என்ன பண்ணுது? வேசித்தனம் பண்ணலாம், அதனால தப்பு இல்லைன்னு சொல்லி ஊழியக்காரர்களே வேசித்தனத்துல விழுக வைக்கிது. அதை நீ உள்ள போட்டு உட்காந்து உட்கார வச்சுக்கிட்டு நீ அதை என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு சப்போர்ட் பண்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, என் கண்ணு எப்படி இருக்கு? அக்கினி ஜுவாலை மாதிரி இருக்கு. என் கால் எப்படி இருக்கு? உலையிலிட்ட வெண்கலம் மாதிரி இருக்கு. ஒரே நசுக்கு நசுக்கிடுவேன் வந்து அப்படின்னு. அல்லேலூயா. தன்னை காட்டுறத எப்படி காட்டுறாரு பாருங்களேன். ஒரு ஒரு பின்மாற்றம் உள்ள ரொம்ப ஆண்டவரை விட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப சோகத்திலையும் கவலையிலையும் வெளியில போனவங்களை பார்த்து, ஏழு பொன் குத்து விளக்கு இருக்குப்பா, நிலையங்கி தரிச்சிருக்கேன்ப்பா வாப்பான்றாரு. வேற வேற மாதிரி இருக்கிறவங்களுக்கு தன்னை வேற வேற மாதிரி என்ன செய்யறாரு அவரு? அறிமுகப்படுத்துறாரு. அடுத்து வேற என்ன சபை இருக்கு? சர்தை சபையின் தூதனுக்கு. இந்த சர்தை சபையில என்ன பிரச்சனை இருக்குன்னா, நீ உயிரோடு இருக்கிறவன் என்று பெயர் பெற்று செத்தவனா இருக்கிற.
ஏன் உன்னை பார்த்தா விசுவாசி மாதிரி இருக்கு, ஆனால் விசுவாசம் இல்லை. உன்னை பார்த்தா ரொம்ப பரிசுத்தவான் மாதிரி இருக்கு, ஆனால் பரிசுத்தம் இல்லை. வாயில ரொம்ப நீ பேசுகிற, ஆனால் உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லை. அதனால ஏழு ஆவிகளை உடையவன் உடையவர் என்று தன்னை என்ன செய்கிறார் அவரு? அறிமுகப்படுத்துறார். ஏன்னா நீ செத்து போயிட்ட, நீ உயிரோட இல்லை, அதனால என்னுடைய ஆவியை நான் உனக்குள்ள அனுப்பி உன்னை உயிரடைய வைப்பேன். அல்லேலூயா. அந்த இடத்துல தன்னை எப்படி எப்படி அறிமுகப்படுத்துறாரு? ஏழு ஆவிகள். அடுத்த சபை பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு. ஆ இங்க என்னங்க இப்படி இந்த சபைக்கு தன்னை ரொம்ப அப்படியே பயங்கரமா அறிமுகப்படுத்துறாரு. பரிசுத்தமுள்ளவர், சத்தியமுள்ளவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். ஏன் தெரியுமா? அந்த சபை அவருக்கு ரொம்ப பிடிச்ச சபையா இருக்கு. ஏன்னா உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியால் நான் திறந்த வாசலை வச்சிருக்கேன், ஒருத்தர் அதை பூட்ட முடியாது, சாவி என்கிட்ட இருக்குன்றார். அல்லேலூயா. அப்ப பாருங்களேன், அவங்க நிறைவா இருக்கும்போது இவர் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துறாரு. அப்புறம் வேற என்ன சபை இருக்கு? லவோதிக்கேயா சபையா? உண்மையும் சத்தியமுள்ள சாட்சி சொல்லிட்டாருங்க. பாரு, நான் தான் உனக்கு சாட்சி, நான் தான் உனக்கு சாட்சி, நான் சாதாரண சாட்சி இல்லை, நீ சொல்ற மாதிரி சாட்சியெல்லாம் கிடையாது, உண்மையும் சத்தியமும் உள்ள சாட்சியா நான் இருக்கேன். ஏன் தெரியுமா அப்படின்ட்டு பதினேழுல சொல்றார், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமா இருக்கிறதை அறியாமல் ஐஸ்வர்ய சம்மனர். நீ என்ன சொல்லிக்கிற? நீ நிர்வாணியா இருக்க, ஆனா என்ன சொல்லிக்கிற நீ? நான் ஏன்னா அப்படியே எனக்கு ஒண்ணுமே இல்லை, நான் அப்படியே சூப்பரா இருக்கேன். நீ பரிசுத்தமே இல்லை, நான் வெளியில பார்த்தா என்ன சொல்ற? நீ அப்படி இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், நான் அதுவாக்க நான் இதுவாக்கன்னு கதை உரியா? உண்மையுள்ள சாட்சியா நான் வெளிப்பட்டு உன்னை என்ன பண்ணி விட்டுருவேன். அல்லேலூயா. இப்படி ஒவ்வொரு சபைக்கும் அவர் தன்னை என்ன செய்யறாரு? ஒவ்வொருத்தர்ட்ட வந்து பேசும்போதும் ஒவ்வொருத்தர்ட்ட வந்து பேசும்போதும் தன்னை அப்படி. அப்போ உங்ககிட்ட வந்து ஆண்டவர் பேசுனா தன்னை அவர் எப்படி உங் உங்ககிட்ட அறிமுகப்படுத்துவார்? இப்படி இவங்க சொல்ற மாதிரி நி நிர்பாக்கியம் உள்ளவன் அப்படி இப்படின்னு, நிர்பாக்கியம் உள்ளவன் நிர்பாக்கியம் உள்ளவன்னா என்ன தெரியுங்களா? பாக்கியம் உள்ளவர்கள்லாம் யாரு? கர்த்தரை நம்பி தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவன் பாக்கியம் உள்ளவன். இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியம் உள்ளவன். நிர்பாக்கியம் உள்ளவன்னா இரவும் பகலும் தியானிக்காம இருக்கிறவன், அவன் யாரும் இல்லை, நிர்பாக்கியம் உள்ளவன். கர்த்தரையே நம்பாம தன் சுய பலத்தை நம்புறவன் நிர்பாக்கியம். அப்ப நீ வந்து என்னைய நம்ப மாட்ற, ஆனா வெளியில பேசும்போது ஏசு அப்படி செய்வார் இப்படி செய்வார்னு சொல்ற. நான் உனக்கு உண்மையான சாட்சியா வந்து நான் என்ன பண்ணிடுவேன், உன்னைய வெளிப்படுத்துவேன். நாம எப்படி இருக்கோம்? நம்ம கிட்ட ஆண்டவர் வந்து பேசும்போது தன்னை எப்படி வெளிப்படுத்துவார்? கையில குச்சி வச்சிருக்கேன்னு சொல்லுவாரா?
ஆ ஆமாம், வெண்கல பாதங்களை போல இருக்கேன், நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரா? அக்கினி ஜுவாலை போன்ற கண்களோடு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரா? பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாது, இப்படி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாது, இப்படி வருவாரா? அவர் நம்மக்கிட்ட எப்படி வரணுன்றது முடிவு பண்ண வேண்டியது நாம தான். அல்லேலூயா. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? ஆண்டவரை குறித்து சரியான ஒரு அறிவு நமக்கு இருக்கணும். dani சொல்லுவான் அடிக்கடி, ஆ பொண்ணு பார்க்குறோன்னு சொன்னோம்னா அங்கே எப்போ பொண்ணுக்கிட்ட பேசுனா என்னடா பேசுவேன் அப்படின்னு. பொண்ணுக்கிட்ட உன்னை பேச சொல்கிறேன், என்னடா பேசுவேன்? இயேசுவை நீ எப்படி அறிஞ்சிருக்கிற, இயேசு யாருன்னு கேட்பேன் நான். இயேசு யாருன்னு இப்போ பைத்தியமே பிடிச்சி போயிட்டா அது என்னடா சொல்லும், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஆ இயேசு யாருன்னு சொன்னால் அந்த பதிலே நமக்கு தெரிஞ்சிருமா அது எந்த அளவுக்கு கர்த்தரை அறிஞ்சிருக்குது. இயேசுவை கரெக்டாக அறிஞ்சிக்க முடியாதவங்க கணவர் யாருன்னு புரிஞ்சுக்க முடியாது. இயேசு யாருன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்காதவங்க மனைவி யாருன்னு புரிஞ்சுக்க முடியாது. இயேசு எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்காதவங்க பிள்ளைங்களை புரிஞ்சுக்கவே முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அவர் எனக்கு நல்லதுதான் செய்வார் அப்படிங்கிற அந்த நிச்சயம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்படி நடந்தாலும் பரவாயில்ல சரியாயிரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இயேசுவை நம்ம அப்படி பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன், யார் என்ன செஞ்சாலும் நமக்கு கோவம் வரும். என்ன அப்படி பண்றாங்க, என்ன அப்படி செய்கிறாங்க, என்ன இப்படி பேசுனாங்க, எதுக்கு அப்படி சொன்னாங்க. யாராவது வந்து சொல்றாங்க, இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, உஷாஸ்டர் நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆவியானவர் எனக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்றாங்க. என்ன வெளிப்படுத்தினார்? உங்கள் உங்க மேல ஆண்டவர் ரொம்ப கோபமா இருக்காராம், உங்களை ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்கலையா, ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார்னா, நீ சும்மா இரு, அப்படிலாம் எங்க அப்பா என்னை பத்தி சொல்லவே மாட்டார், அப்படிலாம் என்னை பத்தி சொல்லவே மாட்டார். அவரை குறிச்ச ஒரு அறிவு இருக்கும். உடனே போய் அப்படியா என்னங்க சொன்னாரு, ஏங்க சொன்னாரு, நான் என்னங்க பண்ணேன், ஐயோ அப்படிலாம் இல்லை, என்னை பத்தி அவர் அப்படி சொல்ல மாட்டார். யாக்கோபிலே அவர் குற்றம் பார்க்கிற தேவன் அல்ல. அப்படியே என்கிட்ட ஒரு தப்பு இருந்துச்சுனாலும் அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி என்கிட்ட வந்து சொல்ல சொல்ல மாட்டார், என்கிட்டயே சொல்லிடுவார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்க மாட்டார் எப்பயும். ஆஹ் அவர் ஒன்றும் வந்து அடியாள் கிடையாது. அவர் அடியாளாக நம்ம என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. பெரம்பு எடுத்துகிட்டு போங்க, அதை எடுத்துகிட்டு போங்க, இதை எடுத்துகிட்டு போங்க. அவரை யாருன்னு நம்ம அறிஞ்சு வச்சிருக்கணும். என் நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு, எனக்கு இன்னைக்கு என்ன வேணும், என் பிரச்சனை என்ன, ஏன் நான் எப்படிப்பட்ட பாதையின் வழியா நான் போறேன்ற காரியம் முத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தாதான் அதுக்கேற்றபடி அவரை நம்ம பார்க்க முடியும். ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், ஆண்டவரே நீர் சுகம் கொடுக்கிற தேவன், ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போவது இல்லை, ஆண்டவரே ஆண்டவரே நான் சிறுமைப்படுவது இல்லை, ஆண்டவரே என் பேரை பெருமைப்படுத்துவீங்க, ஆண்டவரே என்னை உயர்த்துகிற தேவன், ஆண்டவரே இன்று கண்ட எகிப்தியனை நான் இனி காண மாட்டேன் ஆண்டவரே.
ஆண்டவரை பார்க்கிற பார்வையா? இந்த இந்த கேள்வி உங்க மனசுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்னை நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் என்னை யார்? அவங்க என்னமோ என்ன வேணாலும் சொல்லட்டும், நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க? நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க? இந்த கேள்வி உங்களுக்குள்ள வர வர நீங்க ஆண்டவரை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆண்டவரே நீங்க இப்படி, ஆண்டவரே நீங்க அப்படி, ஆண்டவரே ஆண்டவரே நீங்க இப்படிப்பா, நீங்க அப்படிப்பா. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும்போது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்படின்னு ஜெபிக்கிறோம். கூட இன்னொன்னையும் சேர்த்து சொல்லி பாருங்களேன், அது நல்லா இருக்கும் இன்னும். இயேசுவே நீர் என் பேர் என் மேல் வைத்திருக்கிற அன்பின் பெயரால் கேட்கிறேன் ஆண்டவரே அப்படி சொல்லி பாருங்களேன். ஆஹ் அப்படியே அசைஞ்சிருவார் ஆண்டவர். ஏன்னா அந்த அன்பு என்னைக்குமே மாறாது. ஆண்டவரே நான் உங்க மேல வச்சிருக்கிற அன்பின் பெயரால கேட்கிறேன்னா சுத்தம், நம்ம பக்கத்திலே திரும்பியே பார்க்க மாட்டார். ஏன்னா நம்முடைய அன்பு சுயநலம் உள்ளது, நம்முடைய அன்பு மாறக்கூடியது. இன்னைக்கு ரொம்ப அன்பா இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். ஒரு காரியம் வேணுன்ற வரைக்கும் ரொம்ப தீவிரமா அவரை நேசிப்போம், கிடைச்சிருச்சுன்னா இருங்க ஆண்டவரை பார்த்துக்கலாம் ஆண்டவரை அப்படின்றோம். ஆனா அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அன்பு என்னைக்குமே மாறாது. அதுக்காக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன்னு சொல்லாம விட்டுறாதீங்க, அதுவும் சொல்லணும். என் பெயரில் என் பேரில் நீர் வைத்திருக்கிற அன்பின் பெயரால கேட்கிறேன், இதை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அவருக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அன்பு ரொம்ப பெருசு நம்ம மேல வச்சிருக்கிறது. அந்த அன்பை நம்ம கொண்டுட்டு வந்து இப்படி நிப்பாட்டி கேட்கும்போது அவராலே ஒன்றும் செய்யவே முடியாது. சரி சரி விடு விடு, ஏன் ரொம்ப டென்ஷன் ஆகாதா விடு அப்படின்னு. அல்லேலூயா. அவரை நாம் யார் என்று அறிந்து கொள்ளணும். இன்னைக்கு கா காலையில் நேற்று சனிக்கிழமை ப்ரேயர்லெல்லாம் ஒரு காரியத்தை நாம் பார்த்தோம். தேவனுடைய ராஜ்யம், அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சிருந்தா ராஜா எப்படிப்பட்டவர்னு நமக்கு தெரியும். அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் நிறைய காரியங்களை பார்த்தோம். இப்போ இந்த மாலை வேளையில் அதெல்லாம் பார்க்க நமக்கு நேரம் இல்லை. இருந்தாலும் அவருடைய ராஜ்யத்தின் ஒரு சில காரியங்களை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. இதை சொல்லிக்கிட்டே இருங்களேன், எங்கே போனாலும் என்ன செஞ்சாலும் உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம். வேலை செய்கிற இடத்துக்கு போனீங்க, ஆண்டவரே உங்கள் ராஜ்யம் வருவதாக. ஏன்னா நம்ம ராஜா எப்படிப்பட்டவர் நமக்கு தெரிஞ்சிருக்கிறனால உங்கள் ராஜ்யம் வரட்டும், உங்கள் ராஜ்யம் வரட்டும். எல்லா சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்குது, உங்கள் ராஜ்யம் வரட்டும். எந்த சூழ்நிலையிலையும் என்னை ஜெயிக்க வைக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்குது, உங்கள் ராஜ்யம் வரட்டும். ராஜ்யம்னா அரசாட்சி, ஆளுகை, அதிகாரம் வரட்டும். வாங்க, உங்க ராஜ்யம் வரட்டும், உங்க ராஜ்யம் வரட்டும், உங்க ராஜ்யம் வரட்டும். அப்படி சொல்லும்போது பிசாசனுடைய ராஜ்யத்துக்கு ஒரு முடிவு உண்டாகும். பிசாசனுடைய ராஜ்யம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. அவன் பூஜ்ஜியம், அவனுக்கு ராஜ்யமே இல்லை. அப்பப்போ சும்மா நம்மக்கிட்ட வந்து நம்ம இடம் கொடுத்து நம்ம கொடுக்குற அந்த கொஞ்சோண்டு இடத்துல ஏறி அவன் உட்காந்துக்கிட்டு அவன் ராஜ்யம் பண்றான், அவ்வளவுதான். அவனுக்குன்னு ராஜ்யம் கிடையவே கிடையாது. அவன் ஒரு பூஜ்ஜியம், அவனுக்கு ராஜ்யமே இல்லாதவன் அவன். ஆனா அவனுக்கு ராஜ்யத்தை யார் கொடுக்கறது?
நம்ம தான் கொடுத்துருவோம். ஏதாவது ஒரு இதில் நம்ம அவனுக்கு இடம் கொடுத்து விட்டுருவோம். வா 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 வா, அவன் உள்ளே வந்துடுவான். அப்படியே ஜாம் ஜாம்னு வந்து உட்காந்துக்குவான். அப்போ உன்னோட ராஜ்யம் இல்லையே, இயேசு உன்னை சிலுவையில் நசுக்கிட்டாரே, இயேசு என்ன நசுக்கிட்டாரு, நீ என்னைய கூப்பிட்டுக்கிட்ட, அதனால தான் வந்துட்டேன். சரி நான் கூப்பிட்டேன், நீ வந்தில்ல, இப்போ நான் ஒளிய போன்றேன், நீ போ. இயேசுவே உம்முடைய ராஜ்யம் வரட்டும், அவனுடைய ஆளுகை அவனுடைய அதிகாரம் என் என்னை விட்டு என் குடும்பத்தை விட்டு வெளியேறட்டும்னு சொன்னீங்கன்னா வெளியே போயிடும். அல்லேலூயா. அவரை யார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அவர் வந்துட்டா பிசாசினுடைய ராஜ்யத்துக்கு அங்கே வேலையே இருக்காது.